மதுரையில் மங்கையர்க்கரசி நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் ஏராளமான மாணவ மாணவிகளுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். காலை உணவு திட்டம் மூலம் மாநகராட்சி, நகராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 1256 பள்ளிகளில் பயிலும் 83,431 மாணவர்கள் பயன்பெறுவார்கள். அந்த வகையில் மதுரை மணி நகரத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியான மங்கையர்க்கரசி நடுநிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவு வழங்கப்பட்டது. அப்பள்ளியின் தலைமை ஆசிரியை பவித்ரா மாணவர்களுக்கு காலை உணவு பரிமாறினார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உணவுகள் பயனுள்ள வகையில் அமைந்துள்ளதாக தலைமை ஆசிரியை பவித்ரா தெரிவித்தார்.
இந்தியாவிலே முதல் முறையா காலை உணவு திட்டம் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் மதுரையில் மங்கையர்க்கரசி நடுநிலை பள்ளியில் எங்களது பள்ளியும் அவர் அரசு திட்டத்தை தொடங்கி வைக்கிறோம், ஆரம்பிக்கிறோம். இதை வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.